ஒரு வந்து மிகப்பெரிய வருத்தத்தில் இருக்கார். நம்ம என்ன செய்ய போகிறாங்க? ஏன்னா கண்டிப்பாக உடனடியாக அவருக்கு வந்து எம்பி கொடுத்து ரஜினிகாந்த் வந்து கட்சி ஆரம்பிக்க போகிறேன்னு ஒரு சூழ்நிலையில் இருக்கப்போ அண்ணாமலை அவரை போய் பார்த்தாரு.
ம்ஹ்ம்.
கரெக்டாக அப்போ தான் ரிசைன் பண்ணிட்டு வந்த டைம் அது.
ம்ஹ்ம்.
அப்போ கூட பலரும் என்ன சொன்னாங்கன்னா, பட் எல்லாத்தையும் கேட்டுட்டு வழக்கம் போல் ரஜினி ஒரு சிரிப்பு சிரித்து வச்சுட்டாருன்னு சொல்கிறாங்க.
ஓ! ஓ!
ஆமாம், ஏன்னா அது இன்னொரு கட்சியுடைய உள்விவகாரம், அதில் வந்து தலையிட மாட்டார்.
உள் விவகாரம். ம். ம்.
மீண்டும் ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தால் ஆண்டவனாலும் தமிழகத்தை காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தை, பெரிய வார்த்தை அந்த வார்த்தை, சொன்ன வார்த்தை.
ம். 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 96ல சொன்னாங்க.
காரணம் சொன்னார், உடல் ஹெல்த்து வந்து சரியா இல்லை, நான் க்ரௌடில் போயிட்டு வந்தேன்னா எனக்கு பாதிக்கும் அப்படிங்கிறத சொன்னார்.
ம். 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 கொரோனா அப்ப பீக்ல இருந்துச்சு.
அப்படின்னு பட் அவர் சொன்ன காரணம் வந்து அன்னைக்கு காலகட்டம் சரியா.
ETamil News பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ETamil நியூஸினுடைய ஆசிரியர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய செந்தில் சார் தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் ஹக்கீம், இதான் போயிட்டு இருக்கு.
நேத்துலாம் வந்து பரபரப்பா பஞ்சமே இல்லாத அளவுக்கு காலையில இருந்து breaking news ஆ அடிச்சு தள்ளினாங்க நியூஸ் சேனல்ஸ். ஆனா இன்னைக்கு கொஞ்சம் மந்தமா போன மாதிரி இருக்கு. நமக்கு மட்டும் இல்ல, அதிமுக பாஜக கூட்டணிக்கும் கொஞ்சம் மந்தமா போன மாதிரி தான் இருக்கு. நாளைக்கு அமித்ஷா வர்றாராம்ல?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பா.
ஆமா, எப்படி பாக்குறீங்க அமித்ஷாவோட வருகை?
இல்லை, நீங்கள் வந்து நம்மளுக்கு நேற்று நீங்கள் என்ன சொன்னீங்க, கவர்னர் மேட்ரு பரபரப்பாக போயிட்டு இருந்தது.
ஆமா.
பட் இப்போ இல்லை. ரெண்டு விஷயம் இன்னும் அப்படியே பெண்டிங்லேயே இருக்குது. எடப்பாடி தொடருவாரா அதிமுக பொதுச் செயலாளரா?
ஓ!
அதே மாதிரி பாஜக மாநில தலைவர் யார், அதுதானே கேட்க வரீங்க.
ஆமா.
ரெண்டுலேயும் அந்த ஒரு பிரச்சனை இன்னும் அப்படியே தான் இருக்குது.
ம்ஹ்ம். ம்.
காரணம் என்னென்னா, செங்கோட்டையன் இன்னும் முழுமையாக அவர் வந்து சமாதானமாகலை. அவர் தனி ட்ராக்கில் தான் இன்னும் போயிட்டுருக்காரு. சட்டசபையில் டெய்லி யாராவது போய் பக்கத்தில் உட்காந்து பேசி அவரை சமாதானப்படுத்தி பார்க்குறாங்க. ஆனாலும் ஒன்றும் பெருசாக எடுபடலை. அவர் போய் இன்னும் எடப்பாடியை பார்த்து முகம் கொடுத்து கூட பேசலை.
ம். ம்ஹ்ம்.
அது ஒரு சூழ்நிலை. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை கடுமையாக ஒரு முயற்சி பண்ணிட்டு இருக்கார். என்ன காரணம்னா, அவருக்கு மனசில் அவரால் மாநில தலைவருங்கிற ஒரு பெரிய ஒரு 3 வருஷமாக அதுலேயே ட்ராவலில் வந்துட்டார்.
ம். ம்ஹ்ம். ம்.
வெளியில் வந்து பிரசிடென்ட் என்ன சொல்கிறாரு, நான் வந்து சாதாரண தொண்டன்னா, அதனால் மாநில தலைவராகவே இருக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படி இப்படி என்னமோ சொல்லி பார்க்குறாரு. ஆனாலும் ஒரு வந்து மிகப்பெரிய வருத்தத்தில் இருக்கார். நம்ம என்ன செய்ய போகிறாங்க? ஏன்னா கண்டிப்பாக உடனடியாக அவருக்கு வந்து எம்பி கொடுத்து அடுத்த நாளே அவருக்கு மத்திய அமைச்சர் கொடுத்துடலாம் வாய்ப்பு இல்லை.
ம். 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 ம்.
ஏன்னா இது அதாவது தேசிய கட்சி, ஒவ்வொரு மாநிலத்தையும் இதே மாதிரி முக்கியமான தலைவர்கள் இருப்பாங்க. ஒரு காலகட்டத்தில் அவங்க வெளியே போவாங்க. எல்லாத்தையும் சமாதானப்படுத்தி எல்லாத்துக்கும் இதே மாதிரி உங்களை எம்பி ஆக்கி மந்திரி ஆக்கணும்னா ஒன்றும் சரியாக இருக்காது.
ம், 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 ம்.
அதில் வந்து bjp யில் அதனால் ரெண்டு சில பேர் இல்லை இல்லை அண்ணாமலைக்கு ஒரு பெரிய ஒரு பதவி கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறது ஒரு தரப்பு சொல்கிறாங்க. இன்னொரு தரப்பு அப்படிலாம் இல்லை, பொறுமையாக இருக்கணும், வாய்ப்பு கொடுத்தோம், 3 வருஷம் ஒர்க் பண்ணார், முடிஞ்சிருச்சு, வேற ஒருத்தருக்கு இப்போ இந்த முறை கொடுக்க போகிறாங்க. பட் அண்ணாமலை பார்ப்போம், 2026 தேர்தலுக்கு அப்புறம் ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு இரு கருத்துக்கள் இருக்குது அங்கே ஓடிக்கிட்டு இருக்கு.
ம். ம்ஹ்ம்.
இந்த நிலையில் அண்ணாமலை வந்து இப்போ ஒரு முக்கியமான பிரமுகருக்கு ஃபோன் அடித்து, நீங்கள் உங்கள்கிட்டலாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் நான் வந்தேன் இந்த அரசியலுக்கு அப்படின்னு ஒருத்தர்கிட்ட பேசியிருக்காரு.
ம்ஹ்ம்.
கிட்டத்தட்ட நேரடியாக போய் பார்த்தோம்னா தேவையில்லாமல் ஒரு சர்ச்சை ஆயிரும்னு பயந்துட்டு ஃபோன்லேயே பேசியிருக்காருன்னு சொல்கிறாங்க. யாருன்னா Super star Rajinikanth.
ஓஹோ! ஓ! எதுக்கு சார்?
ஆமாம் ஆமாம். ஏன்னா ரஜினிகாந்த் வந்து கட்சி ஆரம்பிக்க போகிறேன்னு ஒரு சூழ்நிலையில் இருக்கப்போ அண்ணாமலை அவரை போய் பார்த்தாரு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
கரெக்டாக அப்போ தான் ரிசைன் பண்ணிட்டு வந்த டைம் அது. அப்போ கூட பலரும் என்ன சொன்னாங்கன்னா, அண்ணாமலையை முன்னிறுத்தி தான் ரஜினி அரசியலுக்கு வரப்போகிறாருன்னு ஒரு பெரிய டாக் ஓடிட்டு இருந்தது அந்த டைம்.
ம், ம். ம்ஹ்ம்.
பட் அன்பார்ச்சுனேட்ல கொரோனான்னு ஒரு காரணத்தை சொல்லி ரஜினி விலகிட்டார். அரசியலுங்கிறத இல்லை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டார். இந்த நிலையில் ரஜினிக்கு ஃபோன் பண்ணி அண்ணாமலை வருத்தத்தை தெரிவிச்சிருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. அவருக்கு நெருக்கமான ஆட்கள் சொல்கிறாங்க.
ம்ஹ்ம்.
என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை ரொம்ப வருத்தப்பட்டார். காரணம் என்னென்னா, ஆரம்பத்துலேருந்து நான் உங்களோட தொடர்பில் தான் இருக்கிறேன். இப்போ எனக்கு ஒரு மாநில தலைவர் கொடுத்தாங்க, இப்போ எடுத்துட்டு எனக்கு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, நீங்கள் கொஞ்சம் நீங்கள் அமித்ஷாட்டையோ யார்ட்டையோ கொஞ்சம் பேசுனீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரஜினிகிட்ட போய் ரெக்கமெண்டேஷனுக்காக போயிருக்காரு.
ம், ம், ம். ம், ம்.
பட் எல்லாத்தையும் கேட்டுட்டு வழக்கம் போல் ரஜினி ஒரு சிரிப்பு சிரித்து வச்சுட்டாருன்னு சொல்கிறாங்க.
ஓ! ஓ!
ஆமாம், ஏன்னா அது ஒரு இன்னொரு கட்சியுடைய உள்விவகாரம், அதில் வந்து தலையிட மாட்டார்.
உள் விவகாரம். ம். ம், ம், ம்.
அது அந்த நாகரிகம் கூட இல்லாதவர் இல்லை ரஜினி.
ம், ம், ம்.
ஏன்னா அப்படி சொல்லி அவங்க செய்யலைன்னா ரஜினிக்கு அவமானம், அசிங்கம்.
ஒரு ஒரு அவமானமாயிடும். ஓஹோ!
அதனால் அவர் ரஜினி தெளிவாக எல்லாத்தையும் கேட்டுட்டு அவர் ஒன்றும் பார்க்கலாம் அப்படின்னு வச்சுட்டாருன்னு சொல்கிறாங்க.
ம்ஹ்ம். ம், ம், ம்.
அதுலேயும் அண்ணாமலைக்கு வருத்தம், என்ன ஒரு அஷூரன்ஸ் கொடுக்கல, ஒரு உறுதியாக பேசலையேன்னா அவர் எப்படி பண்ணுவார்?
ம், ம். ம். இது நீங்க இந்த விஷயம் சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு கூடுதலா ஞாபகம் வர்றது வந்து, இதே சீமான் அவர்கள் ரவீந்திரன் துரைசாமி அவர்களோடு வந்து ரஜினிகாந்த் அவர்களை சந்திக்கும் பொழுது, இதே ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் என்னிடமே ஒரு நேர்காணத்திலும் சொன்னார். பல ஊடகங்களையும் அதை வந்து வெளிப்படுத்தினாரு. என்ன சொன்னாருன்னா, இதே ரஜினிகாந்த் அவர்களை வந்து நான் 2021ல அவர் வரணும்னு சொன்னா அவர் வந்து கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ்னால அவர் வர முடியாத போச்சு. அப்போ வந்து நான் நீங்க வந்து யாருக்கும் நீங்க எதிராக இருக்கக்கூடாது அண்ணே, நீங்க வந்து பொதுவான ஆளா இருக்கணும் அப்படின்னு நான் வந்து அறிவுறுத்தினேன். ஆனா அதே ரஜினிகாந்த் அவர்களுக்கு வந்து 2024 லோக்சபா எலெக்ஷன்ல வந்து நான் மகாராஷ்டிராவில் நீங்க bjpக்கு ஆதரவு கொடுக்கணும்னு நான் அவர்கிட்ட சொன்னேன். அப்போ அதே என்கிட்ட கேட்டாரு, என்ன ரவீந்திரன் நீங்க தானே வந்து 2021ல வந்து எல்லாருக்கும் நியூட்ரலா இருக்கணும், எல்லாருக்கும் நம்மளோட நண்பர்கள்னு சொல்லி அனுசரிச்சுட்டு போக சொன்ன நீங்க இப்ப bjpக்கு ஆதரவு தெரிவிக்க சொன்னீங்க. நான் யாரும் வேணாம், எனக்கு யாரும் நண்பர்களும் கிடையாது, எதிரியும் கிடையாது, எல்லாரும் நான் அனுசரிச்சு போவேன் அப்படின்ற மாதிரி அந்த முடிவை வந்து அவர் சொன்னாராம்.
இல்லை, எப்பயுமே அந்த ஒரு மனநிலையில் உள்ளவர். ஏன்னா அப்பயே பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்னைக்கு கூட நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்காரு ரஜினி.
ஆமா, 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 ஆமா.
ஆமாம், என்ன ஆர்எம்பி.
ஆர்.எம் வீரப்பன் சம்பந்தப்பட்ட அந்த வீடியோ.
ஆமாம், ஏன்னா நீங்கள் ரஜினி வந்து மீண்டும் ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தால் ஆண்டவனாலும் தமிழகத்தை காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தை, பெரிய வார்த்தை அந்த வார்த்தை, சொன்ன வார்த்தை.
ம், ம். ம். 96ல சொன்னார்.
ஏன்னா ஜெயலலிதாவை இவ்வளோ பெரிய விமர்சனம் பண்ண ஒரு நபரை ஜெயலலிதா திருப்பி விட்டு விடவே மாட்டாங்க. அவங்களுடைய குணம் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும்.
ம், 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 ம்.
ஆனாலும் ரஜினிகிட்ட அவங்க பெருசாக ஸ்மூத்தாக போயிட்டாங்க. கடைசி காலங்கள்லாம் கூட அவங்க ரஜினியோட ஒரு ஸ்மூத்தான ஒரு ரிலேஷன்ஷிப் தான் வச்சுருந்தாங்க. அதனால் ரஜினிக்கு வந்து ஒரு விஷயம், அதில் நம்ம வந்து பலருக்கும் பல வேறு கருத்து வேறுபாடுகள்லாம் இருக்கலாம். ஆனால் ரஜினி மனசில் பட்டதை பேசுகிறா அப்படிங்கிறது தான் எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா அதனால தான் திமுக மேடைகள்லையும் கலைஞர் அவர் கூப்பிட்டுக்குவார், ரஜினி கூப்பிடுவார்.
ம், ம். ம், ம்.
ஜெயலலிதாவுடைய ரஜினியுடைய ரெண்டு மகளுடைய திருமண நிகழ்ச்சிக்கும் கலந்துக்கிட்டாங்க ஜெயலலிதா.
ம். ம், ம்.
ஒரு வருத்தங்கள் இருந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக ரஜினியை வந்து அவங்க புறக்கணிச்சிருப்பாங்க, கவனிச்சிருக்கவே மாட்டாங்க.
புறக்கணிச்சிருப்பாங்க. ம்.
அது நல்லா தெரியும் அவங்க.
ம், ம். ம்.
பட் ஆனாலும் ரஜினி காரணம் என்னென்னா ஒரு விஷயம், அன்னைக்கு ஒரு காலகட்டம்.
ம், ம்.
ஏன்னா அன்னைக்கு மூப்பனார், கலைஞர் இப்படியெல்லாம் ஒரு செட்டப் வந்தது.
ம். ஸோ மெகா அலையன்ஸ் ஃபார்ம் ஆச்சு.
சிதம்பரம் இந்த மாதிரி ஒரு பெரிய செட்டப் வந்து ரஜினியை கையில் எடுத்து அவங்க பண்ணாங்க.
ம். ம். ம், ம்.
அந்த சூழ்நிலை ரஜினி இவங்க ஜெயலலிதாவுக்கு தெரியும், நல்லா தெரியும்.
ம், ம், ம்.
ஸோ அதனால் இதில் வருத்தப்படுறதுக்கு ஒன்றும் வேலை இல்லை அப்படிங்கிறதான் நினைக்கிறேன்.
ஓகே.
இந்த வீடியோ பார்த்தீங்களா நீங்கள்? அந்த வீடியோ
ஆமா சார். அந்த அந்த வீடியோ பத்தி நான் இன்னும் கேட்கணும் உங்களுக்கு கூடுதல் விவரத்த. ஏன்னா அந்த சமயத்துலலாம் நாங்கலாம் கூட பொறக்கவே இல்ல. அதுக்கு பிறகு தான் நாங்களோட பிறந்தோம். நீங்க அப்போ பத்திரிகையாளரா இருந்திருப்பீங்க. அந்த காலகட்டத்தில என்ன நடந்துச்சு? இந்த டாக்குமென்டரி ஃபிலிம பத்தி அவர் கருத்து தெரிவிக்கும்போது, ஆர்.எம். வீரப்பன் அவர்கள முன்னிலையிலேயே நான் வந்து சில விஷயங்கள நான் வந்து போட்டு உடைச்சேன். அதனுடைய எதிரொலியா அவர வந்து மறு நிமிஷமே வந்து அமைச்சர் பதவியிலிருந்து விடுவிச்சுட்டாங்க.
நீக்கப்பட்டார்.
எனக்கு நைட்டு ஃபுல்லா தூக்கமே வரல. நான் வேணா அம்மையார் ஜெயலலிதாவிட்ட வேணா நான் வேணா ஏதாவது ரெக்கமெண்டேஷன் மீன் நான் ஏதாவது பேசவா அப்படின்ற மாரி சொன்னாரு. அந்த மாரி பல விஷயங்கள வந்து அவர் விவரிச்சு சொன்னாரு. என்னதான் சார் நடந்துச்சு அப்போ?
இல்லை, அதான் பாட்ஷாவுடைய திரைப்பட வழக்கமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் பாடல் வெளியீட்டு விழா வந்து பெருசாக நடக்கும்.
ம். ம்.
அப்போனா இப்போ ட்ரெய்லர் ஒரு நாள் வருதுல்ல, அதே மாதிரி பாடல் வெளியீட்டு விழா அப்போ ரஜினி தான் அதில்.
ம், ம். ம்.
பாட்ஷா வந்து சத்யா மூவிஸ். சத்யா மூவிஸ் யாருன்னா ஆர்எம்பியுடைய
ஓ!
அது என்னது சினிமா தயாரிப்பு நிறுவனம். அது அந்த படம் தயாரிப்பு தான் பாட்ஷா.
ம், ம், ம்.
அந்த படம் அது விழாவில் வந்து என்ன பண்ணார், ஏற்கனவே ரஜினி வந்து ரொம்ப அந்த டைமில் ரொம்ப ஒரு குரூஷலான சூழ்நிலைன்னு வச்சுங்களேன்.
ம். ம், ம்.
தமிழ்நாட்டில் ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிற ஒரு பரவலான கருத்து அந்த டைமில்.
ம், ம், ம். ம்.
அவர் பேசுகிறப்ப டப்புன்னு என்ன பண்ணிட்டாரு, தமிழ்நாட்டில் வந்து வெடிகுண்டு கலாச்சாரம் ரொம்ப அதிகமாக இருக்குது.
ம். ஓ!
இந்த விஷயத்தில் தமிழக அரசு வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கணும், இல்லைன்னா அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய பின்விளைவுகள் பாதிப்பு வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லிட்டார்.
ஜா ம்ஹ்ம். பாதகம். ம், ம். ம், ம். ம்ஹ்ம்.
அதாவது நீங்கள் கவர்மெண்ட் சரியாக இல்லை, சட்டம் ஒழுங்கு விஷயத்தில் நீங்கள் கவனிக்கலைன்னா நீங்கள் தோற்று போயிருவீங்கன்னு சொல்லாமல் சொல்கிறது மாதிரி சொல்லிட்டார்.
ம், ம். ம்ஹ்ம். ஓகே. ம்.
சொன்னதோட விளைவு என்ன ஆகிப்போச்சு? கரெக்டாக மந்திரி அவர் யார், ஆரம்பி வந்த மந்திரி ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணிட்டாங்க அவங்க, ஜெயலலிதா தன்னுடைய கோபத்தில் அடுத்த ஒரு 1 ஹவரில் ஆரம்பியை வந்து அமைச்சரவையிலேருந்து நீக்கப்பட்டார்.
ம், ம், ம். ம்ஹ்ம். ஆமா. விடுவிச்சுட்டாங்க.
ஆமாம், நீக்கப்பட்டார்.
ஓஹோ! ஓஹோ!
ஆமாம், அது ஒரு பெரிய வருத்தங்கள் இருந்தது.
ம், ம்.
அதோடைய பாதிப்பு தொடர்ச்சி தான் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை படம். அண்ணாமலை சினிமாவில் பார்த்தீங்கன்னாவே என்கிட்ட என்னது, நான் படல என் வழியில் போயிட்டு இருக்கிறேன், யாரும் வரக்கூடாது.
ம்.
ரஜினி ஒரு வசனம்லாம் பார்த்தீங்கன்னா வரமா என் வழி தனி வழிங்கிற மாதிரி பெரிய வசனங்கள்லாம் அந்த டைமில் வந்தது.
ஆ, ஆம். என் வழி தனி வழி. ம். ம், ம், ம். ம்.
காரணம்னா அப்போ என்ன ஒரு தரப்பு என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க,
அப்ப அதுல அரசியல் உள்ள அர்த்தங்கள் கொண்ட டயலாக்ஸ்.
இது ஜெயலலிதா மறைமுகமாக ரஜினி வந்து தாக்குறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் பயங்கரமாக பேசிக்கிட்டு இருந்தாங்க அந்த காலகட்டம்.
ஓ! ம், ம், ம். ம், ம், ம்.
ஆனால் அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வசனங்கள் அப்படி இருந்தது. ஆனால் காலப்போக்கில் ரஜினியும் ஜெயலலிதாவும் மீண்டும் ஒரு நட்பை பாராட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பட் ஆனால் அன்றைக்கி உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு ரஜினி வந்து இவ்வளோ பெரிய வார்த்தைகள் விடுவார் அப்படிங்கிறதெல்லாம் யாரும் எதிர்பார்க்கல.
ம்.
இதுதான். பட்டு ஆனால் காலப்போக்கில் ஆனால் அடுத்த முறை அதுக்கப்புறம் ஆரம்பியை வந்து ஜெயலலிதா சேர்க்கவே இல்லை.
ம், ம், ம்.
சமாதானமானாங்க, போனாங்க வந்தாங்கிறதெல்லாம் இல்லை, ரஜினியோட சமாதானம் ஆயிட்டாங்க, ஆரம்பியோடைய சமாதானமே ஆகலை அவங்க.
ஆர்எம்பியோட சமாதானம் ஆகல. ஓ!
ஆமாம் ஆமாம், அதுதான் கடந்த கால வரலாறு.
ம். ம், ம்.
அதனால் இப்போ நம்ம ரஜினி வந்து அப்பையிலேருந்து இப்போ நம்ம பார்த்தோம்னா 30 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து ரஜினிக்கு அரசியல் தொடர்பு ஓடிக்கிட்டே இருக்குது.
ம்.
இன்றைக்கி அண்ணாமலை வரைக்கும் வந்துருச்சு பாருங்க.
ம். ம், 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 ம்.
நம்ம அதை தான் நம்ம பார்க்கணும். பார்த்தீங்கன்னா அப்போது ஆரம்பியை பற்றி நீ சொன்ன இன்ன நேரத்தில் எனக்கு உதவி பண்ணுங்கன்னு அண்ணாமலை போய் நிற்கிறாரு, திருப்பி ரஜினிகிட்ட போய் நிற்கிறாரு.
ஆமா, ஆமா. ம், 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 ம்.
ஆனாலும் ரஜினி அவர் அடிக்கடி சொல்கிற மாதிரி தான், அவருடைய நிலை என்ன தெரியும் அவருக்கு.
ம்.
அவர் மேலே மரியாதை வச்சிருக்கிறாங்க, modi வச்சிருக்காரு, அமித்ஷா வச்சிருக்கலாம்.
ம், ம், ம்.
ஆனால் அவரு கூப்பிட்டு அண்ணாமலைக்கு இந்த போஸ்டிங் கொடுங்க, நயினா நாகேந்திரனை தலைவராக பாக்குங்கன்னு சொல்கிற அளவுக்கு அவர் வந்து அவ்வளோ வந்து தன்னுடைய நிலைமை அவருக்கு தெரியும் அவர்.
ம், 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 ம். ம், ம்.
அதனால் bjp யோட உள் விஷயங்களில் அவர் தலையிட மாட்டார்.
ம். ம், ம், ம்.
அதனால் அண்ணாமலைக்கு வந்து ஒரு பெரிய லெவலில் ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணாதது அண்ணாமலைக்கு வருத்தமாக இருக்குது, அண்ணாமலை தரப்புலையும் அந்த வருத்தம் இருக்குது.
ம், ம். ம், ம், ம். ஸோ அண்ணாமலை அவர்கள் ரஜினிகாந்த் அவர்கள்ட்ட முறையிட்டிருக்கதாக எக்ஸ்க்ளூசிவான ஒரு தகவல வந்து நம்ம நேயர்களுக்கு தெரிவிச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஸோ இப்ப ரஜினிகாந்த் அவர்கள் இப்படி இது மாதிரியான இப்ப பேச்சுக்கள் வெளிப்படுத்தியிருக்கிறாரு. ஸோ இந்த வரக்கூடிய தேர்தல்ல இப்ப வலதுசாரிகள் தொடர்ச்சியா அவர வந்து ஏதாவது நீங்க வாய்ஸ் குடுக்கணும் அண்ணே. இப்ப ரவீந்திரன் துரைசாமி அவர்கள வந்து நேர்காணல் நான் மேற்கோள் காட்டினேன். நீங்க ஒரு வாய்ஸ் குடுக்கணும் அண்ணே அப்படின்ற மாரி சொன்னத. இப்ப 26ல இல்ல 29ல வரக்கூடிய தேர்தல்ல ஏதாவது வாய்ஸ் குடுக்க வாய்ப்பு இருக்கா ரஜினிகாந்த்?
100% வாய்ப்பு இல்லைங்க. ரஜினியை பொறுத்த வரைக்கும் அதான் சொன்னேன், அவர் ஒதுங்கினது ஒதுங்கியாச்சு.
ஓ! அவர் ஒரு முடிவு எடுத்துட்டாரு.
ஆமாம்மா, நீ அதை தான் சொல்கிறேன்.
ஓஹோ!
அதனால தான் இன்றைக்கி புத்தக கலைஞருடைய புத்தக வெளியீட்டு விழால ரஜினியை சிறப்பு அழைப்பாளராக கூப்பிடுறாரு முதல்வர்.
ம். ம். ஆனா அதிலேயே கூட அவர் அரசியல் பேசினாரு.
இல்லை ஆமாம், நீ சீனியரை ஏன்னா என்னது இந்த வகுப்புலேருந்து வெளியே போக மாட்டேன்னு அடம் பிடிக்கிற சீனியர்கள்ங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை பேசி துரைமுருகனுக்கும் அவருக்கும் ஒரு பெரிய முட்டிக்கிச்சு.
சீனியர்ஸ் மத்தியில ஒரு சிண்டு மூட்டி இருந்தாரு. <laughs> ஆமா. ஆமா. ம். ம். ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
அதனால் அப்படி கிடையாது. அவர் எனக்கு தெரிஞ்சு இனிமேல் அரசியல் சைடுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு அப்படியே தான் நினைக்கிறேன் ஹக்கீம்.
ம், ம்.
அதனால் மீண்டும் ரஜினி வாய்ஸ் கொடுப்பாருன்னா வாய்ப்பே இல்லை.
ம், ம், ம்.
அப்படி நினச்சாங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள்லாம் இல்லை.
ம். அந்த வாய்ஸ் வந்து தற்போது கூனி குறுகி அது முற்றிலுமா வந்து ஒண்ணுமே இல்லாம போச்சுன்னு சொல்லலாமா?
ஆமாம்மா, நீ அவர் அரசியலில்
அது என்ன காரணம் சார்? குறிப்பா அவர் வந்து வலதுசாரி ஆதரவு கொண்டு, குறிப்பா அவருடைய அந்த 21ல வந்து அவர் அரசியல் வர்றேன் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அப்போ வந்து BJPல இருந்து அர்ஜுனமூர்த்தி ராஜினாமா பண்ணி இங்க வந்து சேர்ந்ததா இருக்கட்டும். அப்புறம் அவரை வந்து தமிழருவி மணியன் போய் பார்த்தது.
தமிழருவி மணியன் வந்தார்.
அப்புறம் அர்ஜுன் சம்பத் எல்லாம் போய் அவருக்கு போய் ஆதரவு தெரிவிச்சது. ஸோ அப்ப இதனாலதான் வந்து முற்றிலும் முதலுமா வந்து அவருடைய வாய்ஸுக்கு எது வலுவற்ற ஒரு தன்மையோட
இல்லை, அவர் ஒரு காரணம் சொன்னார், உடல் ஹெல்த்து வந்து சரியா இல்லை, நான் க்ரௌடில் போயிட்டு வந்தேன்னா எனக்கு பாதிக்கும் அப்படிங்கிறத சொன்னார்.
கொரோனா அப்ப பீக்ல இருந்துச்சு.
அப்படிங்களா? பட் அவர் சொன்ன காரணம் வந்து அன்னைக்கு காலகட்டம் சரியா இருக்கும். ஆனால் இன்னொரு விஷயம், அவருக்கு அட்வைஸ் பண்ணவங்க எல்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி அரசியல் ஈஸி கிடையாது.
கிடையாது. ம், ம்.
கண்டிப்பாக அவர் வந்திருந்தோன்னா எப்போ வந்திருக்கும்?
ம், ம்.
96 அந்த டைம் தான் தமாக திமுக அந்த டைமில் வந்த டைமில் ரஜினி வந்திருந்தாருன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பீக்குக்கு அவருக்கு ஒரு வாய்ப்பு இருந்துச்சு.
ஓகே. ம். ம். மூப்பனார் அவர்கள் திமுக. ம். ம். ம், ம்.
பட் அதுக்கப்புறம் அடுத்தடுத்த விஷயங்கள் நடந்துருச்சு. பட் அதனால் அவர் நல்ல ஒரு முடிவு எடுத்தார் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வையாக இருக்குது.
ம்.
அன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஏன்னா அவருடைய ரசிகர்கள் எல்லாமே 50 வயசு தாண்டவங்க, அவங்கள நம்பி அன்றைக்கி வந்திருந்தா சரியாக இருந்திருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் பெரிய கேள்விக்குறி.
ம், ம், ம்.
அதனால் ரஜினி வந்து அரசியல் இல்லாமல் ஒதுங்கினது நல்ல விஷயமா தான் நான் பார்க்குறேன்.
ஓகே. நிச்சயமா சார். ரஜினி அவர்கள் வந்து தற்போது ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். அந்த டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் சம்பந்தமா RN Veerappan அவர்களுடைய விவகாரத்துல. அதை ஒட்டி இப்போது சமகால நிகழ்வு, இப்ப அண்ணாமலை அவர்கள் மாற்றப்பட இருக்கிறார். அதோடும் திரு ரஜினிகாந்த் அவர்கள் வந்து முறையிட்டிருக்கிறார் நம்முடைய திரு அண்ணாமலை அவர்கள். அது வந்து நீங்க ஆரம்பத்தோடு நீங்க ஒப்பிட்டு கூட சொன்னீங்க. அண்ணாமலை அவர்கள் தலைவராக பொறுப்பேற்ற போது கூட ரஜினிகாந்த் அவர்களை வந்து சந்திச்சாரு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நீங்க வந்து மேற்கோள் காட்டி கோர்வையா அந்த 1996 முதல் தற்போது 2025 கிட்டத்தட்ட 30 ஆண்டுகால அந்த அரசியலினுடைய கோர்வையோட நீங்க கோர்த்து எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தமைக்கு மிக நன்றி.
ஆமாம், நன்றி. நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.